நடிகை தமன்னா அன்பாதவன் அசராதவன் அடங்காதவன் திரைப்படத்துல 72 வயது முதியவரா வரக்கூடிய சிம்புவை காதலிக்கக்கூடிய வேடத்துல நடிச்சிருக்காங்க. நடிகை தமன்னாவுக்கு அவருடைய நடிப்பு துறையில கெட்ட காலம் தொடங்கிட்டுனே சொல்லலாம். அவங்க நடிச்ச பாகுபலி தி கன்க்ளூஷன் படத்துல அதிகமா நம்பிக்கை வச்சிருந்தாங்க. ஆனா அதுல அவங்கள காட்டிலும் ஸ்பான்சரோட பெயர் தான் அதிகமா இடம் பெற்றிருந்தது. இதனால அவருக்கு வருத்தம் அதிகமாயிருச்சு. இப்போ நடிகர் சிம்பு கூட முதல் முறையா ஜோடி சேர்ந்து நடிச்ச படம் தான் ட்ரிபிள் ஏ. இந்த படம் ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு நேத்திக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த நிலையில இந்த படத்தோட படக்காட்சிகள்லாம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இந்த படத்துல சிம்பு வயசானவர் கெட்டப்ல இருக்கிறதால தமன்னா வயசான சிம்பு கூட இணைஞ்சிருக்கிற மாதிரியான ட்ரைலர்களும் வெளியாச்சு. இந்த படத்துல ஸ்ரேயா சரண் முக்கியமான கதாபாத்திரம் எடுத்து நடிச்சிருக்காங்க. சிம்பு ரெட்ட வேடம் ஏற்று நடிச்சிருக்காரு. இதுல மதுரை மைக்கேல் கதாபாத்திரம் நடிக்கக்கூடிய சிம்பு பாதியில இறந்துருவாரு. அதுக்கப்புறமா 72 வயசானவர் கெட்டப்ல வராரு. எதுக்காக இந்த கெட்டப்ல சிம்பு வராருங்கிறத தெரிஞ்சுக்க இந்த படத்தை மட்டும் பார்த்தாதான் தெரியும். இப்படி தமன்னாவுக்கு சோதனைக்கு மேல சோதனையா வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.